சரி, ஒரு நிமிஷம் பேச
வழிகாட்டி அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார்கள்.
ஒரு நிமிஷமா வரவேற்பு.
நான் வணங்கும் மனித கடவுள் டாக்டர் ஐயா, நான் வணங்கும் மனித கடவுள் டாக்டர் ஐயா அவர்களை வணங்கி எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு ஐயா அவர்கள் அதை பொறுப்பேற்ற உடனே வந்து நான் கங்காவளத்தில் எனக்கு தெரிஞ்ச இளைஞர்கள் எல்லார்ட்டுமே சொன்னேன். அதே போல ஐயா வந்து சுற்றுப்பயணம் வாராரு, அதுக்கு நீங்க ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அண்ணே புதிய தமிழகம் கோட்டை கங்காவளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கங்காவளம் புதிய தமிழகம் கோட்டையாக மாறிவிட்டது. அதற்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த சகதீஸ்வரன், கார்த்திக் ராஜா, தமிழ் பாண்டி அண்ணன், இன்னும் நிறைய பேர் இப்போ டக்குன்னு வரல, கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், கதிரேசன், செந்தமிழ், ஜெகதீஸ்வரன் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது ஒப்பற்ற தலைவர், தென்னகத்தின் விடிவெளி, தேவேந்திர குல வேளாளர்களின் பாதுகாவலர் டாக்டர் ஐயா இதோ உங்கள் மத்தியில்.
நல்லா இருக்கிறீங்களாம்மா? விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சட்டமன்ற தொகுதி கங்காகுளம் பகுதியில் புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளை பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்று விழா, கிளையினுடைய புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பு, நிர்வாகிகள் நியமனம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளிலே பங்கு பெறுவதற்காகவும் மற்றும் நம்முடைய சிவகாசி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களிலே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காகவும் வருகை புரிந்திருக்கின்ற எனக்கு வழக்கம் போல கங்காகுளத்தில் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு உங்களுடைய கிராமத்தில் இது போன்ற ஒரு பெரிய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற பிறகு இன்று அதே உற்சாகத்தோடு எழுச்சியோடு நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்பு நிகழ்ச்சியிலே நான் பங்கு பெற்றிருக்கிறேன். ஏறக்குறைய பத்து வருடங்களுக்கு பிறகு நம்முடைய கிராமத்திற்கு உள்ளே வந்து நான் பேசினாலும் கூட அன்று எந்த உற்சாகத்தோடும் எழுச்சியோடும் இருந்தீர்களோ அதே பற்றோடும் எழுச்சியோடும் அன்போடும் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்பிற்கு என்னுடைய மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நான் அடிக்கடி இந்த பகுதிக்கு கடந்த காலங்களிலே வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் சிவகாசி ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லக்கூடிய வழியில், ராஜபாளையம் செல்லக்கூடிய வழியெல்லாம் கங்காகுளம் வழியாகத்தான் செல்வேன். ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தொடர்ச்சியாக சட்டமன்ற தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் என்ற காரணத்தினாலே அந்த தேர்தலிலே பங்கேற்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்ட சூழலின் காரணமாக சிவகாசி பகுதியிலே பல முறை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்தாலும் கூட ஏனோ முன்பிருந்த நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சிகளை முறையாக ஒருங்கிணைக்காதனுடைய காரணமாக உங்களை எல்லாம் சந்திக்க இயலவில்லை. அதையெல்லாம் சேர்த்து இன்று ஒரு மிக சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆரவாரம், இந்த எழுச்சி, இந்த உற்சாகம், இதுதான் என்னை தொடர்ந்து நம்முடைய மக்களுக்கு தொண்டாற்ற வைக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்று சொன்னால் இன்று இதே அளவுக்கு ஒரு கூட்டத்தை சிவகாசி வேறொரு கட்சி வேண்டும் என்று சொன்னால் தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்காமல் யாரும் மேடைக்கு வரமாட்டார்கள். ஆனால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சிக்கு மட்டும்தான். கங்காகுளம் புதிய தமிழகம் கட்சி மட்டுமல்ல, தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு உருவான காலகட்டத்தில் அப்பொழுது கொடியங்குளம் பிரச்சனைக்காக என்னுடைய சிவகாசி பகுதியிலே ஒவ்வொரு கிராமமாக சுற்றுப்பிரயாணம் வந்த போதும் நான் இங்கே அப்பொழுது நவம்பர் மாதம் ஆறாம் தேதி அனைத்து பகுதியிலும் உண்ணாவிரத போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தேன். அந்த காலகட்டத்திலே அதே போல ஒற்றுமையாக நின்று ஓரணியிலே நின்று நீங்கள் நம்முடைய கூட்டமைப்பையும் வெளிப்படுத்தினீர்கள், புதிய தமிழகம் கட்சியையும் வெளிப்படுத்தினீர்கள். இதே உணர்வோடு இன்னும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்று சொன்னால் நம்முடைய மக்களுடைய முன்னேற்றம், வளர்ச்சி மற்றவர்களை ஒப்பிடுகின்ற பொழுது அந்த அளவுக்கு இருக்கவில்லை. இதே சட்டமன்ற தொகுதியிலே நம்மிடத்திலே வாக்குகளை வாங்கி செல்லுகிறார்கள். நான் இப்பொழுது சாமிநத்தம் கிராமத்திற்கு இங்கிருந்து சிவகாசிக்கு உள்ளே நுழைவதற்கு முன்பாக ஐந்து கிலோமீட்டருக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு உள்ளே சென்று வந்தேன். அது இப்பொழுதுதான் மாநகராட்சியோடு சேர்த்திருக்கிறார்கள். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பெண்கள் பட்டாசு ஆலையிலே பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய உடல்நிலையை பார்த்தாலே நாம் இந்தியாவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, மத்திய அரசாங்கம் இந்தியா முன்னேறி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த முன்னேற்றம் ஏன் நம்முடைய சாமிநத்தம் தேவேந்திரோட மக்களுக்கு வந்து சேரவில்லை? தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் இரண்டு மடங்கு ஆகிவிட்டது என்று சொல்லி. ஆனால் அது சாமிநத்தம் கிராமத்திற்கோ கங்காகுளம் கிராமத்திற்கோ வந்திருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே நம்முடைய மக்கள் மற்றவர்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது இன்னும் மிக மிக பின்தங்கிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இவைகளெல்லாம் ஏன் என்று சொன்னால், தேர்தல் நேரத்திலே நம்மிடத்திலே வாக்கு வாங்கி வரக்கூடியவர்கள் பல வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கிறார்கள். வாக்குறுதிகளை கொடுப்பதை காட்டிலும் நம்முடைய ஏழ்மையை பயன்படுத்தி, வறுமையை பயன்படுத்தி, நம்முடைய இதில் இருக்கக்கூடிய க அறியாமையை பயன்படுத்தி இவர்களுக்கு எந்த நன்மையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. தேர்தல் நேரத்தில் ஐநூறு கொடுத்தால் ஆயிரம் கொடுத்தால் ஓட்டு வாங்கி விடலாம் என்று அந்த நேரத்துக்கு ஒரு குடும்பத்திற்கு நான்கு வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் இரண்டாயிரத்தை கொடுத்து விடுகிறார்கள். எனவே நாமும் வேறு வழி இல்லாமல் அவர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு விடுகிறோம். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் அந்த மக்களை திரும்பி பார்ப்பதே இல்லை என்பதைத்தான் நான் கண்கூட பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இங்கே நம்முடைய கட்சியினுடைய புதிய கிளை உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே கங்காகுளத்துக்கு முக்கிய முக்கியத்துவம் இருந்தது. ராஜேந்திரன் ஒன்றிய கவுன்சிலராக இருந்திருக்கிறார் மற்றும் பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன். இதே கிராமத்தை சேர்ந்த கார்த்திகை ராஜா இன்று மாநில தொண்டரணி செயலராக இருக்கிறார். இப்பொழுது புதிய தமிழகம் கட்சியினுடைய சார்பாக நம்முடைய கிராம மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக மற்றும் எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் தீர்த்து வைப்பதற்காக கிளை நிர்வாகிகளை நியமித்திருக்கிறோம், இளைஞரணி நிர்வாகிகளை நியமித்திருக்கிறோம், அதே போல தொண்டரணி மகளிர் நிர்வாகிகளை நியமித்திருக்கிறோம். எனவே எல்லோருமே அதனுடைய மிக முக்கியமான வேலை என்று சொன்னால், தேர்தல் நேரத்திலே பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பவர்களை தடுத்து நிறுத்தி இந்த மக்களுடைய அடிப்படை வசதிகள், அது சாலை வசதியாக இருந்தாலும் சரி, அல்லது குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, அது வேறு எதாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் தட்டி கேட்பதற்கு உண்டான கிளையை உருவாக்கி இருக்கிறேன். என்னமோ முன்னேற்றம் என்று சொல்லுகிறார்களே, இங்கே கங்காவரத்தில் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறோம். யாருக்காவது கடந்த ஐந்தாறு வருடத்தில் ஏதாவது அரசாங்கத்திலே வேலை ஒரு பத்து பேருக்கு அங்கன்வாடி இல்ல பணி கொடுத்திருக்கிறார்களா? கொடுத்திருக்கிறாங்களா? உண்டா இல்லையா? சத்துணவு அமைப்பாளர்களாக கொடுத்திருக்கிறார்களா? யாராவது ஆசிரியர்களாக சென்றிருக்கிறார்களா? யாராவது பேராசிரியராக சென்றிருக்கிறார்களா? யாராவது ஒரு தாசில்தாராக அல்லது யாராவது கிராம நிர்வாகியாக சென்றிருக்க முடிகிறதா என்று சொன்னால் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய தேவேந்திர மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டு பங்கை கூட இப்பொழுது இந்த அரசாங்கம் அருந்ததி என்று மூன்று சதவீதத்துக்கு குறைவாக கூடியவர்களுக்கு பதினெட்டு சதவீதத்தையும் எடுத்துக் கொடுக்கிறார்கள். இதற்கும் நம்முடைய புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நம்முடைய தேவேந்திர வேளாளர்களை எஸ்சி பெட்டியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று ஏறக்குறைய பத்தாண்டு காலம் போராடினோம். பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர் என்று ஏழு பேரில் அடக்கப்படக்கூடியதெல்லாம் தேவேந்திர வேளாளர் என்று பெயர் மாற்றம் புதிய தமிழகத்தால் வந்தது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆனால் நம்மை பெயர் மாற்றம் பட்டியலிருந்து வெளியேற்றி இருக்க வேண்டும். மிக மிக பின்தங்கிய பட்டியலை அல்லது புது பட்டியலை உருவாக்கி நமக்கான பங்கை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் கருணாநிதியுடைய காலத்தில் இரண்டாயிரத்தி ஆறில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவர்கள் கொண்டு வந்த சதி இப்பொழுது பதினாறு வருடமாக தொடர்கிறது. இதன் காரணமாக கடந்த பத்து பதினைந்து வருடத்தில் தேவேந்திர வேளாளர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் கிடைக்க வேண்டிய ஒரு சதவீத இடஒதுக்கீடு கூட கிடைக்காமல் இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த பகுதியிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய சட்ட ரீதியான உரிமைகளை பேச மறுக்கிறார்கள். அமைச்சர்களாக ஆகிறார்கள். அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு எடுபடிகளுக்கு சில பொறுப்புகளை கொடுக்கிறார்கள் தவிர, ஆனால் ஏழை எளிய மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களுக்கு இந்த மக்களை ஒரு பல தொழில் முனைவோராக்கி அல்லது வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இவர்களை முன்னேற்ற தவறுகிறார்கள். எனவேதான் நம்முடைய தாய்மாரிடத்திலே இளைஞரிடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புவது வெறும் ஆறு வாரம் போராது. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. இது பொது தொகுதி ஆயிற்றே, நாம் நிற்க மாட்டோமே நிற்க மாட்டோம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. இனிமேல் பொது தொகுதி தனித்தொகுதி என்று எதுவும் கிடையாது. சிவகாசி சட்டமன்ற தொகுதியிலே கூட புதிய தமிழகம் நிற்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய வாக்குகளை அளிக்கின்ற பொழுது எதற்காக ஓட்டு போடுகிறோம்? நம்முடைய முன்னேற்றத்துக்கு இந்த நபர் வேலை செய்வாரா இல்லையா? வெறும் வாய்ச்சவடால் பேசக்கூடியவரா, வெறும் போலியாக மேடையிலே பேசக்கூடியவரா என்பதையெல்லாம் கணக்கிலே கொண்டுதான் நம்முடைய வாக்குகள் அளிக்கப்பட வேண்டும். அதற்குத்தான் இங்கே நான் வந்து புதிய தமிழகத்தினுடைய நிர்வாகிகள் செயலாளரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். புதிதாக இந்த பகுதிக்கு நன்கு செயல்படுவதற்காக ஓடு உங்களுக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் ஓடோடி வந்து செயல்படுவதற்காக இளைஞராக நமது கனிப்பாண்டி என்பவரை மாவட்ட செயலாளராக நியமித்திருக்கிறேன். அதே போல நம்முடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக திருப்பதி இருக்கிறார். எனவே நம்முடைய கங்காகுளம் மக்கள் இனிமேல் நம்முடைய இளைஞர்கள் யாரும் நமக்கு கேட்டுக் கொடுப்பதற்கு நம்முடைய பிரச்சனைகளை யாரிடத்தில் சொல்லுவதற்கு என்று நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்காக அதுக்காக தான் மகளிர் அமைப்பாளர் நியமித்திருக்கிறேன். எனவே எல்லோரும் சேர்ந்து இந்த கிராமத்தை முன்னேற்றுவதற்கு தான் சிந்திக்க வேண்டுமே தவிர தேர்தல் நேரத்திலே யாரிடத்திலாவது பணத்தை வாங்கி பிரித்து கொடுப்பதற்கு செயல்படக்கூடாது. நம்முடைய இந்த கட்சியினுடைய நோக்கம் அது அல்ல. இந்த மக்களை ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். தலைமுறை தலைமுறைக்கும் பட்டாசு ஆலையிலே நானூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கும் நம்முடைய உயிரை பணையம் வைத்து வேலை செய்வதற்காக இந்த சமுதாயம் படைக்கப்பட்டதல்ல. எனவே வாழ்க்கையில் அடுத்த தலைமுறை இது போன்று மிக கடினமான வேலைகளில் இருந்து நல்ல தொழிலுக்கு செல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு அடித்தளம் அமைக்கப்பட வேண்டும். அதெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் என் அந்த கடந்த காலங்களிலே இருபது வருடங்களுக்கு முன்பு எப்படி புதிய தமிழகமாக இருந்தீர்களோ, பத்து வருடங்களுக்கு முன்பு எப்படி புதிய தமிழகம் கட்சியாகவே ஒற்றை அடையாளத்தோடு இருக்கிறீர்களோ, இன்று எப்படி இருக்கிறீர்களோ, என்றென்றும் புதிய தமிழகமாக இருங்கள் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
சிவகாசியிலே பல்லாயிரக்கணக்கான ஆட்களை ஆட்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி புதிய தமிழகம். எனவே இதில் வெற்றி தோல்வி தீர்மானிக்கக்கூடிய கட்சியாக புதிய தமிழகம் இருந்திட வேண்டும். எனவே கட்டுப்பாடோடு இருந்த வேண்டும் என்று நம்முடைய தாய்மார்களையும் பெரியோர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்முடைய கட்சியினுடைய புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு வரக்கூடிய டிசம்பர் மாதம் மதுரையில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாடு குடும்ப மாநாடு. தேவேந்திர மக்கள், உலகத்தில் கூடிய அனைத்து தேவேந்திர மக்களும் முதல் முறையாக, குறிப்பாக பள்ளர் குடும்பர் அந்த பெயர் மாற்றத்துக்கு பிறகு தேவேந்திர வேளாளர் என்ற ஒற்றை அடையாளத்துக்கு வந்த பிறகு கூடக்கூடிய மிகப்பெரிய மாநாடு. அந்த மாநாட்டிலே நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ளும் என்று கேட்டுக்கொண்டு, நான் முக்கியமாக இளைஞரிடத்திலே பெரியோரிடத்திலே வை வைக்கக்கூடிய வேண்டுகோள், இந்த சமுதாயம் ஒரு பத்து தலைமுறைகளுக்கு முன்பு இந்த நாட்டை ஆண்ட சமுதாயம். ஆனால் இந்த சமுதாயம் ஏன் கூலிக்காரர்களாக ஆனார்கள், ஏன் தாழ்த்தப்பட்டவர்களானார்கள், ஏன் வறுமை கோட்டுக்கு கீழே போனார்கள் என்று சொன்னால், இந்த சொந்த மண்ணை எள்ளுக்கும் கல்லுருண்டிக்கும் இந்த இழந்தோம். இப்பொழுது மீண்டும் அதனுடைய மறு ஒளியுமாக நம்முடைய இளைஞர்கள், பெரியோர்கள், நம்முடைய பெண்களுடைய உழைப்பை கூட சுரண்டி கொண்டு போய் டாஸ்மார்க்கிலே ஆண்கள் பெரும்பாலும் வேலைக்கு போகாமல் இருக்கிறார்கள். நம்முடைய கங்காவரத்திலே எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் பல கிராமங்களிலே நம்முடைய பெண்களுடைய உழைப்பை கூட சுரண்டி கொண்டு போய் டாஸ்மார்க்கிலே கொடுக்கிறீர்கள். டாஸ்மார்க்கிலே கொடுப்பதால் ஒன்று நம்முடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சி தடைபடுகிறது. இன்னொன்று முக்கியமாக உங்களுடைய அனைவருடைய மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும், நீங்கள் குடிக்கின்ற பொழுது அது ஒன்றும் குழு குழு என்று இருக்காது. அது போகின்ற பொழுது நெஞ்சை வயிற்றிலே இரைப்பையிலே எரிச்சலை உருவாக்கும், ஈரலை அரிக்கும், இதயத்தை கெடுக்கும், மூளையை சுருங்க வைக்கும். உங்கள் வாழ்நாளிலே இருபது பெர்சன்ட் இருபது சதவீதம் போய் ஓடி போய்விடும். எழுபது வயசுல வாழக்கூடியவனுக்கு இருபது வயசு குறைந்து ஐம்பது வயசு நாற்பது வயசுலேயே உங்களை காலி செய்துவிடும். எனவே தயவுகூர்ந்து நேற்று வரையில் எங்கள் குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருந்தாலும் கூட இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் நான் புதிய தமிழகம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய இளைஞர், நான் சிவப்பு கொடியைத்தான் தூக்குவேன் என்று சொல்லக்கூடிய, நான் தான் எல்லா தங்களுடைய தெய்வமாக கருதக்கூடிய நீங்கள் வெறும் தெய்வம் என்ற வார்த்தை சொன்னால் பத்தாது. நீங்கள் குடிப்பழக்கத்திலே இருந்து நீங்கள் விடுதலை பெற்றால்தான் இந்த சமுதாயம் சேர சோழ பாண்டியராக இருந்த சமுதாயம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நாம் மற்றவர்களுக்கு ஓட்டு போடுவது வெறும் காசு பணத்துக்காக அல்ல. இந்த சிவப்பு பச்சை கொடி ஏற்றி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது சென்னை கோட்டையிலே அந்த கொடி பறக்க வேண்டும். புதிய தமிழகம் கட்சியும் இந்த முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். எனவே இங்கே போடக்கூடிய ஓட்டுத்தான் மற்ற இடத்துக்கும் அது செல்லுபடியாகும். எனவே இந்த ஓட்டிலே தான் நாமும் ஆட்சிக்கு வர வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும். தலைவர் என்ன கட்டளையிடுகிறார், கட்சி என்ன சொல்லுகிறது, அதன்படி நடப்பதற்கு அனைவரும் என்றென்றும் ஒன்றாக இருக்க வேண்டும். குறிப்பாக நாட்டாமை பெருமக்கள் கோயில் கட்டுவதற்காக ஐந்து லட்சம் கொடுத்தார்கள், காம்பவுண்டு கொடுப்பதற்காக பத்து லட்சம் கொடுத்தார்கள் என்றெல்லாம் நம்முடைய வாக்குகளை எந்த காரணத்தை கொண்டும் விலை பேசி விடக்கூடாது. இந்த சமுதாயம் நாளுக்கு நாள் பின்னே போய்கொண்டிருக்கிறது என்பதை மனதிலே வைத்து நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சியிலே புதிய தமிழகம் பங்கு பெற வேண்டும். நாம் உத்தரவிட வேண்டும். நம்முடைய படித்த பிள்ளைகளுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய இடத்திலே நாம் இருக்க வேண்டும். அதை மனதில் வைத்துத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம். எனவே நீங்கள் அனைவரும் அந்த உணர்வோடு கட்டுப்பட்டு இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு மாநாட்டிலே உங்கள் அனைவரும் சந்திப்பேன். மிகப்பெரிய ஒரு மாநாடு போல வரவேற்பு கொடுத்த தாய்மார்களுக்கும், ஏற்பாடு செய்த அனைத்து இளைஞர்களுக்கும், ஊர் நாட்டாமை பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். முதல்ல குழந்தைக்கு பேர் வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று கொடு. குழந்தை பையனாரு பொண்ணாரு? இந்த சாலி போடு, சாலி போடு, சாலி போடுறா, மேலே போடு பாரு, சாலி போட்டு உட்கார, சும்மா போடு. ஆ உட்கார் வை. ஆ போடு, இதை தெரிஞ்சுக்க. உட்கார் வைம்மா. ஆ உட்காரு. பையனா?
பையன் பையன்.
ஆ ஆ இந்த அவங்க அப்பா அம்மா பேரு ஆ ஷியாம் சுந்தர்.
பொன்னு இருளப்பன்.
ம்
Shyam Sundar, Shyam Sundar, Shyam Sundar.
Okay okay. பொம்பளை தாமரை செல்வி.
Thamarai Selvi, Thamarai Selvi.
okay சரி, ஓகே Okay okay சரி சரி ஓகே. வந்துக்கிறாங்களா? சரி, பாக்கியெல்லாம் கீழே இறங்க சொல்லுங்கள். இந்த பாக்கி கொஞ்சம் கீழே இறங்க, பிரஸ் வர சொல்லு. இந்த சால் போடுற ஒன்றுன்னா வர சொல்லுங்கப்பா. இதை முடிச்சுக்கலாம்.